எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள பல பேர் வீட்டுகளில் குழந்தைங்க இருப்பாங்க. பெண் குழந்தையாக இருக்கட்டும் அல்லது ஆண் குழந்தைங்களாக இருக்கட்டும், தலைமுடி நிறைய இருக்கும்போது அவங்களுடைய தலையில் சின்ன ஏர் பின்னெல்லாம் வச்சு விடுவாங்க நம்ம வீட்டில் இருக்கிற தாய்மார்கள். அந்த குழந்தைங்க ஏதாவது ஒரு வகையில் தலையில் கை வைக்கும்போது அந்த ஏர் பின் கையில் கிடைக்கும். அதை வாயில் போட்டு இன்றைக்கி ஒரு குழந்தை கோயம்புத்தூரில் தொண்டையில் சிக்கிக்கிச்சு. அதுக்கப்புறம் தான் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் ரிமூவ் பண்ணுற ஒரு சூழல் வந்துடுச்சு. அதனால் இந்த மாதிரி குழந்தைங்க கையில் எப்பவுமே வீட்டில் விளையாடுறதுக்கு விடும்பொழுது சின்ன ஒரு பொருளை கையில் கொடுக்காதீங்க. அதுக்கு விளையாட்டுத்தனமாக எடுத்து வாய்க்குள்ளே போட்டுருவாங்க. அது கீழே வயிற்றுக்குள்ளார போயிடுச்சுன்னா தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் சந்திக்க நேரிடும். குழந்தைங்கள பார்த்துக்கிறது அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அதை பார்த்துக்கக்கூடிய தாய்மார்கள்ன்றவங்க மிகப்பெரிய ஒரு கடவுளுக்கு நிகரானவங்க. ஏன்னா வளர்ந்த குழந்தைங்களை யார் வேணாலும் பார்க்கலாம், பிரச்சனை கிடையாது. பட்டு வளரும் குழந்தைங்கள பார்க்கணும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய விஷயம். குழந்தைங்கள கவனிக்கிறதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மைவி த்ரேட்ஸில் இன்றைக்கான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நபர்கள் பிஎம் பின்னு எங்கே வாங்குறது, அதுதான் இப்போ கொஷின். ஆல்ரெடி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம், ஆனால் நிறைய நபர்களுக்கு தெரியல. இன்னுமே நிறைய பேர் இந்த பின் வேலட்லேருந்து பிஎம் பின்னை அப்டேட் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. ஆகஸ்ட் ஒன்றுலேருந்து பிஎம் பின்னை ஸ்டோரில் மட்டும்தான் வாங்க முடியும், வேறு எந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டும் பண்ண முடியாது. இதை நீங்கள் எல்லோரும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ எல்லாருடைய அப்ளிகேஷன்லையுமே உங்களுக்கு எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலும் அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் ஸ்டோர் இருக்குது, நீங்கள் அங்கே போய் வாங்கிக்கலாம். அந்த பிஎம் பின்னை வாங்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அந்த ஸ்டோருக்கு நேரில் போனீங்க அப்படின்னா அந்த பின்னை உங்களுக்கு கையோட கிடைச்சிரும். அதுக்கு உண்டான ப்ராடக்ட் ஃபேஸ் கேர் பவுட்ரு உங்களுக்கு கையோட கிடைச்சிரும். சில நபர்களை ரொம்ப தூரமாக இருக்குது ஸ்டோரு, நான் அங்கெல்லாம் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஸ்டோரை சர்ச் பண்ணி அதில் இருக்கிற ஃபோன் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் அல்லது ஃபோன்பே அல்லது கூகுள் பே எதுலனாலும் நீங்கள் பணத்தை முந்நூற்றறுபது ரூபா அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு பின்னு அனுப்பிடுவாங்க. அதுக்கு அப்புறமா நீங்கள் உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ நான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் அவர்கிட்ட சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மெதுவாக கூட போய் அந்த ப்ராடக்டை வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா? இப்போ அந்த ஸ்டோர் எங்கெங்கெல்லாம் இருக்குது, நம்ம அதுக்குள்ளார எப்படி போகணும் அப்படின்றத நிறைய நபர்கள் தெரியாமல் கால் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ அதுக்கு உண்டான அப்டேஷன் என்ன அப்படின்னு பார்க்கலாம். உங்கள் அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த மாதிரி இந்த ஃப்ரண்ட் பேஜ் இருக்கு இல்லையா, இது எல்லாத்துக்கும் தெரியும். இந்த ரைட் சைடில் இருக்கிற டாட்டில் போனீங்கன்னா கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டோர் டீட்டெயில் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டோர் டீட்டெயில் அப்படின்றத கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கீழே அடுத்த ஆப்ஷன் உங்களுக்கு போகும். ஸ்டோர் டீட்டெயில் வந்தீங்கன்னா இந்த மாதிரி கண்ட்ரி கேட்கும். இந்த கண்ட்ரியில் இந்தியா அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. அது கீழே ஸ்டேட் அப்படின்றத நீங்கள் தமிழ்நாடு அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கிட்டு கீழே டிஸ்ட்ரிக், நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணலாம். நான் இப்போ ஈரோடு அப்படின்றத செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிவிட்டு இந்த சர்ச்சு அப்படின்றத கொடுத்தீங்கன்னா ஈரோட்டில் பாருங்கள் எத்தனை ஆஃபீஸ் இருக்குதுன்னு பாருங்கள். மேலே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோரோட பேர் உங்களுக்கு காமிக்கும். அதுக்கு கீழே கான்டாக்ட் பர்சன் யார் அந்த ஸ்டோருடைய உரிமையாளர் அப்படின்றத காமிக்கும். அதுக்கு கீழே அவருடைய நம்பர் காமிக்கும். அதுக்கு கீழே அவர் இருக்கக்கூடிய அந்த ஸ்டோரினுடைய அட்ரஸ் காமிக்கும். கடைசியில் பார்த்தீங்கன்னா டைமிங், எந்த டைமில் அந்த ஸ்டோர் ஓப்பன் ஆகுது, எந்த டைமில் அந்த ஸ்டோர் க்ளோஸ் ஆகுது அப்படின்ற டீட்டெயில் உங்களுக்கு இதில் போட்டிருப்பாங்க. ஈரோட்டில் உங்களுக்கு இத்தனை ஸ்டோர் இருக்குது. இதில் நீங்கள் எந்த ஸ்டோர் பக்கத்தில் இருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நான் இந்த மாதிரி ஓஎம்ஐ இருக்கேன், எனக்கு பிஎம் பின்னு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நேரடியாக போனீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னதை மாதிரி அந்த பின்னு வாங்கிக்கலாம், ப்ராடக்ட்டை வாங்கிக்கலாம். என்னால் போகிறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொன்னால் இதில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் பணம் அனுப்பும் எந்த வசதியும் அனுப்பிட்டு அந்த பின்னை நீங்கள் வாங்கி அப்டேட் பண்ணிக்கலாம். அந்த ப்ராடக்ட்டை நீங்கள் எப்போ வேணாலும் போய் வாங்கிக்கலாம். பிஎம் பின்னு பர்ச்சேஸ் பண்ணுறது இந்த முறையை தான் நீங்கள் இனிமேல் கடைப்பிடிக்கணும். எனக்கு தெரியல, என்னை ஜாயின் பண்ணி விட்டவர் மூலியமாக தான் நான் வந்து போய் பின்னு வாங்கணுமா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கொஸ்டின் கேட்குறீங்க. ஸோ அதுக்கெல்லாம் இங்கே இடமே கிடையாது. யார் வேணாலும் இண்டிவிஜுவல் யார் வேணாலும் நீங்கள் போய் வாங்கிக்கலாம். ஸ்டோருக்கு போனீங்கன்னா உங்களுக்கு அதில் நிறைய தேவையான பொருட்கள், நம்ம ஹெல்த்துக்கு தேவையானது, வீட்டுக்கு தேவையானது, சமையலுக்கு தேவையானது எல்லாமே அங்கே இருக்குது. அப்போ உங்களுக்கு பார்க்குறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த ரேட்டை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், அதன் பயன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு கீழே டவுன்லைன் வந்தானா அவங்களுக்கு நீங்கள் நாலு பேர்த்துக்கு சொல்லலாம், இந்தந்த பொருள்லாம் இருக்குது, நான் வாங்கியிருக்கேன், யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க ப்ராடக்ட் வாங்கினான்னா அவங்க மூலிமா உங்களுக்கு கமிஷன் கிடைக்கும். இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரிவித்து அந்த பொருளை வாங்க வச்சா மட்டும்தான் நம்மளுக்கு நிறைய இன்கம் கிடைக்கும். ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ் அப்படின்னாவே தனி ஒருவர் செயல்படுறது மூலிமா நிறுவனத்துக்கும் வருமானம் கிடைச்சிடாது, நமக்கும் வருமானம் கொடுத்துட முடியாது. எல்லாமே ஒரு டீம் ஒர்க்கை ஒர்க் பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு நிறுவனத்தை ரொம்ப நாளைக்கு நம்ம கொண்டு போகிறதுக்கு உண்டான சூழலை ஏற்படுத்தி தர முடியும். நிறுவனமும் நமக்கு ரெகுலராக என்ன பிளான் சொன்னாங்களோ அதுக்கு உண்டான அமௌண்ட்டை நம்மளுக்கு கண்டிப்பாக தருவாங்க. அதனால் பிஎம் பின்னு பர்ச்சேஸ் பண்ணுறதுல இனி யாருக்குமே எந்த குழப்பம் வேண்டாம். இந்த முறையை ஃபாலோ பண்ணுங்கள், தாராளமாக நீங்கள் போய் பின்னு வாங்கிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் சில நபர்கள் ப்ராடக்டே எனக்கு வரல சார், ஆறு மாதம் ஒரு மாதம் ஆகி கூட எனக்கு ப்ராடக்ட் வரல, பின்னு வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள்லாம் வந்து அப்டேஷன் எதையுமே கவனிக்கிறதில்ல அப்படின்றது தெரியுது. எம்டி சார் சொல்லக்கூடிய வீடியோவை நிறைய பேர் சவுண்டு வச்சு கேட்குறதில்ல. அதையும் தாண்டி நம்ம யூடியூப்லேயும் அப்பப்போ வர அப்டேஷனை சொல்லியிருக்கிறோம், அதையும் யாரும் ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. பெண்டிங் ப்ராடக்ட் இருக்கிறவங்க எல்லாம் அந்தந்த ஜோனல் ஆஃபீஸில் போய் பொருளை நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு ரெண்டு மூணு டைம் எம்டி சார் சொல்லிட்டாரு. நானுமே வீடியோ போட்டிருக்கிறேன். அதனால் யாருக்கெல்லாம் பெண்டிங் இருக்குதோ உங்களுக்கு அப்ளிகேஷனில் உங்களுடைய ஜோன் ஆஃபீஸ் எதுவோ அதில் போய் உங்களுடைய பொருளை வாங்கிக்கலாம். சில ஜோன் ஆஃபீஸ் கூட எப்படி பார்க்குறதுன்னு தெரில அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் நம்ம இந்த வீடியோவில் காமிச்சிடலாம். இதில் போனீங்கன்னா கடைசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கான்டாக்டர்ஸ்னு ஒரு காலம் இருக்குது பாருங்கள். கடைசியிலேருந்து பார்த்தீங்கன்னா நாலாவது காலமாக இருக்கும். இந்த கான்டாக்டர்ஸை கொடுத்தீங்கன்னா இதுதான் நீங்கள் ஒரு பெரிய plan silver gold diamond crown update ஆனீங்கன்னா இதில் இருக்கிற இந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தான் நீங்கள் பணம் செலுத்தணும். அதை நல்லா தெரிஞ்சுக்கணும். இதுக்கு மேலே இருக்குது பாருங்கள் ஒரு அட்ரஸ்ஸு, இந்த அட்ரஸை தான் உங்களுடைய ஜோனல் ஆஃபீஸ் அட்ரஸ். நீங்கள் இங்கே தான் போய் உங்களுக்கு யாருக்கெல்லாம் பெண்டிங் ப்ராடக்ட் வரல, அது சில்வராக இருக்கலாம், கோல்டாக இருக்கலாம், டைமண்டாக இருக்கலாம், க்ரௌனாக இருக்கலாம், ஏன் பிஎம்மாக கூட இருக்கலாம். இதுக்கு உண்டான பொருள் எனக்கு ஒரு வருஷம் ஆச்சு சார், எனக்கு வரவே இல்லை சார். நேராக ஜோனல் ஆஃபீஸ் போங்க, உங்கள் ரெஜிஸ்டர் மொபைல் நம்பரை கொடுங்க, இந்த மாதிரி எனக்கு பொருள் வரலன்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பொருள் தருவாங்க. அதுக்கு உண்டான எல்லா ஏற்பாடும் நடந்து முடிந்து விட்டது. நீங்கள் போகிறதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டு இன்றைக்கி போகலாமா நாளைக்கு போகலாமா எனக்கு கொரியர் வருமா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா வர்றதில் டிலே தான் ஆக செய்யும். கொரியர் அனுப்ப முடியாதுன்னு ஆல்ரெடி நிறுவனம் சொல்லிட்டாங்க. ஏன்னா அது வந்து டெலிவரி பண்ணுறதுல சில டைம் ஃபோன் எடுக்கும்போது நீங்கள் எடுக்க மாட்டீங்க, ரொம்ப வில்லேஜில் இருக்கும்போது கொரியர்காரன் வரமாட்டான், ரிட்டர்ன் ஆகும், இப்படி பல பிரச்சனைகள் இருக்குது. அதனால் உங்களுக்கு ப்ராடக்ட் வேணும்னா நேரடியாக ஜோனல் ஆஃபீஸ் போய் வாங்கிக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. பிஎம் பின் அதேமாதிரி நீங்கள் ஸ்டோருக்கு போய் நேரடியாக வாங்கிக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. அடுத்தது இந்த சில்வர், கோல்டு, டைமண்ட், க்ரௌன் இந்த பின்னெல்லாம் ஸ்டோரில் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுறீங்க. அதுக்கு உண்டான ஒரு வீடியோவை நான் நாளைக்கோ அல்லது நாளை மறுநாள் போடுறேன். அதனால் எல்லாருமே உங்கள் வேலையை சரியாக செய்யுங்க. மைவி த்ரெட்ஸ் உங்களுக்கு உண்டான இன்கம்மை ரெகுலராக கொடுக்கும், லைஃப் லாங்காக வரும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். மேலும் ஏதாச்சும் டவுட் இருந்தால் பழைய நபர்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஃபோன் பண்ணுங்கள், எது வந்தாலும் தீர்த்து வைக்கலாம். சில நேரத்தில் நீங்கள் ஃபோன் பண்ணி நான் கட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் ஏதாச்சும் வேலையாக இருப்பேன், அப்போ வாட்ஸ்அப் அப்படின்னு மெசேஜ் வரும், நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்க, உங்கள் சந்தேகத்தை எதுவாக இருந்தாலும் நான் பதில் சொல்கிறேன். இந்த மாதிரியான ஒரு நிறுவனத்தில் புதிய நபர்கள் நீங்களும் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு, டிஸ்பிளேவில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரீயாக மைவி த்ரெட்ஸில் இணைத்து விடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாளை ஒரு புதிய மைவி த்ரெட்ஸ் அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன்.